இன்னைக்கு நாம் பார்க்க போகிற கணக்கு 18 a b -3 இவை கூட்டுத்தொடர் வரிசையில் உள்ளது எனில் a plus பியினுடைய மதிப்பை காண்க. இங்கே கொடுத்திருக்கக்கூடிய எண்கள் எல்லாமே கூட்டுத்தொடர் வரிசையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இங்கே ஃபஸ்ட்டு எண் 18, ரெண்டாவது a, மூணாவது b, நாலாவது -3. ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் அடுத்தடுத்து உறுப்பை நாம் கழித்தா வரக்கூடிய ஆன்சர் சமமாக இருக்கும். ஏலேருந்து 18 கழிச்சாலும் -3லேருந்து பியை கழிச்சாலும் வரக்கூடிய ஆன்சர் சமமாக இருக்கும். ஸோ நான் ஏலேருந்து 18 கழிக்கிறத a - 18ன்னு எழுதிக்கிறேன். -3லேருந்து பியை கழிக்கிறத -3 - பின்னு எழுதிக்கிறேன். இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஏயை அப்படியே வச்சுக்கிறேன். இங்கே இருக்கிற மைனஸ் பியை ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் கொண்டுட்டு வந்தால் ப்ளஸ் பியாக மாறிடும். -3 அப்படியே இருக்குது. இங்கே இருக்கிற 18 ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் கொண்டுட்டு போனால் ப்ளஸ் 18ஆக மாறிடும். A plus B equal to -3 plus 18. அப்போ ரெண்டுத்தையும் நாம் கழிக்கணும். கழிச்சா நமக்கு கிடைக்கக்கூடியது 15. ஸோ a plus பியினுடைய மதிப்பு 15.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதே போன்ற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கணும் அப்படின்னா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.